வானூர்து தந்தை, இன்று நான் உங்கள் கிருபை சிங்காசனத்தின் முன்னிலையில் வருகிறேன். என் சொந்தச் செய்கைகளுக்காக அல்ல, ஆனால் உங்கள் அன்பான மகன் இயேசு கிறிஸ்துவின் விலைமதிப்பற்ற இரத்தத்தின் மூலம். கர்த்தா இயேசு, உம்மால் நான் நம்புகிறேன், நீங்கள் மரத்தில் ஊற்றிய இரத்தம் என் பாவங்களைக் கழுவி, என் சங்கிலிகளை உடைத்து, என் வறுமையும் துன்பத்தையும் எடுத்துக்கொண்டது. நீங்கள் வறுமையாக ஆனீர்கள் என நான் உங்கள் கிருபையில் செல்வமாக இருக்க என் வெறுமையை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என நான் உங்கள் மகிமையில் நடக்கிறேன். டோட் இயேசு கிறிஸ்துவின் சக்தி வாய்ந்த நாமத்தில் மற்றும் அவரது இரத்தத்தின் அதிகாரத்தால் என் வாழ்க்கையில் உள்ள அனைத்து ஆன்மீக மற்றும் பொருளாதார வறுமை ஆவிகளையும் நான் மறுக்கிறேன். டோட் எனக்கு மற்றும் என் குடும்பத்திற்கு அழுத்தம் அளிக்கும் அனைத்து குறைபாடுகள், அச்சுறுத்தல்கள் மற்றும் துன்பங்களின் சங்கிலிகளையும் நான் உடைக்கிறேன். டோட் என் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் கடவுளின் பரிசுத்தம், வளம் மற்றும் விடுதலை என்பதை நான் அறிவிக்கிறேன். கர்த்தா, என் இதயத்தை விசுவாசமும் பொறுமையும் கொண்டு நிரப்பவும், உங்கள் ராஜ்யத்தில் விசுவாசமாக விதைக்கவும், அதேபோல் அறிவும் கடமைமிக்க உழைப்பும் கொண்டு வேலை செய்யவும் எனக்கு கற்றுக் கொடுங்கள். ஆசீர்வாதங்கள் மற்றும் வாய்ப்புகளின் கதவுகளை திறக்கவும், நான் மட்டுமல்லாமல் பிறருக்கும் ஆசீர்வாதங்களின் வழியாக இருக்க என் வாழ்வில் ஆகட்டும். நான் அறிவிக்கிறேன், நான் ஆண்டவரின் இரத்தத்தில் மீட்கப்பட்டு சுத்தமாகி பரிசுத்தமாகியுள்ளேன். வறுமையும் துன்பமும் இனிமேல் என்மேல் அதிகாரம் செலுத்த முடியாது, ஏனெனில் நான் கிறிஸ்துவில் புதிய படைப்பு. டோட் நன்றி தந்தையா, உன்னிடத்தில் நான் என்றும் வாழும் வாழ்கையும் இந்த வாழ்க்கைக்கும் தேவையான அனைத்தையும் பெற்றுள்ளேன். உங்கள் அமைதி, வளம் மற்றும் சக்தியை நான் ஏற்கிறேன். டோட் இயேசு கிறிஸ்துவின் சக்தி வாய்ந்த நாமத்தில் நான் பிரார்த்திக்கிறேன் மற்றும் நம்புகிறேன். டோட் ஆமேன்.